வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பட்டு விவசாயி, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஜாக்கி சென்டரில் வந்து நம்மளுக்கு இரண்டாவது நாட்களான நிலையில் பார்த்திங்க அப்படின்னா என்ன ஒரு கோர சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, வந்த புழுக்கள் பெரும்பாலான புழுக்கள் பார்த்திங்க அப்படின்னா இலையை சாப்பிட்டுட்டு அப்படியே அதோட உயிரை விட்டுருச்சு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது. நிறையா ஒவ்வொரு காரணமாக நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்த்தா மட்டும்தான் இந்த புழுவோட மரணத்துக்கு பின்னால் என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரிய வரும் நண்பர்களே. நம்மளுக்கு ஜாக்கி சென்டர்லேருந்து வந்து தோல் உரிப்பு முடிச்சுட்டு முடித்து அடுத்து நாள் இரைகள் சாப்பிட்டு பார்த்திங்க அப்படின்னா இறை சாப்பிட்டதுக்கப்புறம் இவ்வளோ புழுக்கள் வந்து இறந்துருக்கு. அப்போது இது பல காரணங்கள் இருந்தாலும் இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சி தான் ஆகணும். முதல்ல வந்து நம்மளுக்கு ஜாக்கி சென்டர்லேருந்து புழுக்கள் வந்துடுச்சு. வந்த புழுக்களை வந்து நம்ம சரியான முறையில் பராமரிச்சு பராமரிச்சிருக்கோமான்றதை நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். பாருங்களேன் எப்படி கொத்து கொத்தாக இறந்து கிடக்கு அப்படின்னு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எதுவும் பால் மாதிரி எதுவும் உழுகலை, சுண்ணாம்பு கட்டி மாதிரி ஆகலை. இது எப்படி இருக்குன்னா லைட்டாக ஜெல்லி மாதிரி தான் இருக்குது, சரிங்களா. அந்த இறந்து இப்போ தான் தற்போது இறந்த மாதிரி இருக்குது. சுண்ணாம்பு கட்டி நோயின்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி எல்லா ரேக்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா புழுக்கள் வந்து இறந்துருக்கு. கொலையில் நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்றதை ஃபஸ்ட்டு நம்ம ஆராயணும். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கொலைகளுக்கு ரசாயன உரங்கள் வச்சுருக்கோமா நிலத்துக்கு. முதல் கட்ட சோதனையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிலத்துக்கு ரசாயன உரங்கள் வைக்கலை அப்படின்னா நம்ம இலைகளுக்கு பாய்சன், இலையில் வந்து பாய்சன் இல்லைன்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், சரிங்களா. அடுத்து வந்து நம்மளுடைய ஷெட்டுக்குள்ளே வந்து எது மருந்து அடிச்சிருக்கோமா, என்ன மாதிரி மருந்து அடித்தோம், எவ்வளோ நாளைக்கு முன்னாடி மருந்து அடித்தோன்றதை ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம புழுக்கள் வர்றதுக்கு ரெண்டு இரண்டு நாட்களுக்கு முன்னாடியே வந்து செட்டை ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அதுக்கு முதல் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம தேவையான அங்குஸ் பவுட்ரு போட்டு அப்புறம் சுண்ணாம்பு ப்ளீச்சிங் பவுட்ரு எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு நம்ம செட்டுக்கு ஸ்ப்ரே பண்ணி ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதை முடிச்சாச்சு. அதுக்கு புழுவுக்கு வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம செட்டை சுற்றி வெளிப்பக்கமாக உள்ள செட்டுக்குள்ளே வராமல் வெளிப்பக்கமாக வந்து ஜம்பு எறும்பு பவுட்ரு வந்து நம்ம ரொம்ப அடியொட்டி தரையொட்டி அடித்து விட்ருக்கோம் வெளியில், சரிங்களா. அப்படி அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நம்ம யோசித்தோம்னா தலையில் வந்து எந்த மாதிரி கொ வெட்டிக்கு வந்து உள்ளே போட்டோம் அப்படின்னு பார்க்கும்போது வேறு இடத்துல எங்கேயும் வெட்டி வச்சோமா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை, தோட்டத்தில் வெட்டிட்டு நேராக தலையில் தூக்கி வந்து நம்மளுடைய ஷெட்டுக்குள்ளே வந்து தான் செட்டுக்குள்ளே உள்ள ஸ்பேஸில் தான் உள்ளே போட்டிருக்கோம். இப்போ இப்படிலாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய இதில் வந்து நிலத்துலையும் விஷம் இல்லை, இலையிலையும் விஷம் இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அப்புறம் இது போன மற்ற புழுக்கள் என்னாச்சு, எல்லாமே செத்துருச்சான்னு பார்க்கும்போது இல்லை. நூறு முட்டை வாங்கினதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பகுதிக்கு பகுதி அடியாயிருச்சுன்னு தான் சொல்லணும். அது கன்ஃபார்மாக தெரியலை. மிச்ச புழுக்கள் வந்து ஓரளவுக்கு இருக்குது. அது எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்றதை நம்மளால் கணிக்க முடியலை. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ புழுக்கள் வந்து அப்படி இறந்து அப்படியே வாடலாகி இருக்குது. சரி, இதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்கி சென்டர்லேருந்து வந்தம்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து ஜாக்கி சென்டரில் அந்த பெட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தலைகள் வச்சுருப்போம். அதை அவங்க கொடுக்குற பெட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா தலைகள் வச்சு எடுக்கும்போது அதில் ஏறி இருந்த புழுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல புழுக்கள் ஃபுல்லாக ஏறிடுச்சு. அதுக்கு கீழேயும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் புழுக்கள் வந்து இறந்துருந்துச்சு. அதை ரொம்ப கவனித்து பார்க்கும்போது ரொம்ப குட்டி குட்டி குட்டியாக இருந்துச்சு. சரிங்களா? அந்த மாதிரி எல்லாம் வந்து இறந்து உள்ளே இருந்துச்சு. அந்த புழுக்களை வந்து நம்ம எடுத்து ரிமூவ் பண்ணி போட்டோம். சரி, ஒரு முப்பது சதவீதம்ன்றது ஒரு ஆவரேஜாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இதாகிடுச்சு அப்படின்னு விட்டாச்சு. அடுத்த நாள் வந்து நம்ம பெட்டில் மாற்றிட்டு இரைகள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ புழுக்கள் வந்து எடு இறந்துருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது என்ன காரணம் அப்படின்போது அந்த ஜாக்கி சென்டருக்கு தெரிவிக்கும்போது ஜாக்கி சென்டர்லேருந்து நம்மளுக்கு என்ன பதில் வந்திருக்கு அப்படின்னா கிளைமேட் சேஞ்ச் இருக்கும் அப்படின்ற மாதிரி சில பேர் சொன்னாங்க. அதே மாதிரி ஜாக்கி சென்டருக்காரர்கிட்ட இன்னும் சரியான பதில் வந்து வரலை நம்மளுக்கு. நம்ம திங்க் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய செட்டுக்கு எவ்வளோ தொலைவில் இருந்து இந்த புழு வந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப தொலைவில் இருந்து நம்ம இந்த தடவை கொடுத்துட்டோம். ஸோ அதனால அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் பார்த்திங்க அப்படின்னா கிளைமேட் மாறுது. இப்போ தேனி மாவட்டம் பார்த்திங்க அப்படின்னா சில்லுன்னு கூலிங்காக இருக்குது. டெம்பரேச்சர் வந்து ரொம்பவே டவுனாக தான் இருக்குது. சரிங்களா? க்ளவுடாக தர இந்த சூழ்நிலையில் பார்த்திங்க அப்படின்னா மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறி வரும்போது பார்த்திங்க அப்படின்னா டெம்பரேச்சர் வேரியேஷன் இருக்குது. அதாவது வெளியில் வந்து வெப்ப காற்றோட்டங்கள் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஜாக்கி சென்டரில் வந்து ரொம்ப குளுமையாக வச்சு வளர்த்துருப்பாங்க. இது ஒரு காரணம் இருக்குது. நம்ம ச இதுக்கு வரும்போது கிளைமேட் மாறி வரும்போது வந்து இதுக்கு கிளைமேட் செட் ஆகாமல் கூட இருக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா ஜாக்கி சென்டரில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கணும். அந்த மாதிரி ஜாக்கி சென்டரில் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி புழுக்களுக்கு வந்து இம்மிடியட்டாக வந்து இளம் புழுக்கள்லேயே வந்து நோய் தாக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம கவனித்து பார்க்கணும். கீழே இருக்குது பார்த்திங்களா எவ்வளோ புழுக்கள் இறந்துருக்கு பாருங்களேன். மேலே இருக்குது பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இருக்குது. ஸோ அந்த பாய்சன்லேருந்து தப்பித்த புழுக்கள் தான் நம்ம சொல்லணும். இது ஆக்சுவலாக நம்ம என்னென்ன எடுத்துக்கிறது அப்படின்னா ஒன்று ஜாக்கி சென்டரில் வந்து பாதிக்கப்பட்ட கிருமிகள் பாதிக்கப்பட்டிருக்கணும், இல்லை அப்படின்னா கிளைமேட் சேஞ்சுனால் ஏற்பட்டிருக்கும். அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு தாய் பெட்லேயே வந்து நம்மளுக்கு இறப்பு இருந்ததுனால நம்ம ஜாக்கி சென்டரில் தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்றதை நம்ம உறுதி செய்யணும் நண்பர்களே. நம்மளுடைய சைடு பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நம்மளுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னா நம்ம வந்து வெளியில் வந்து மற்ற விவசாயிகிட்ட வந்து ஆலோசனை கேட்டு பரிந்துரை கேட்கும்போது ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அனுபவம் உள்ள விவசாயிகிட்ட கலந்து நம்ம பேசும்போது அவங்க சொன்ன ஒரு பதிலை தான் இப்போ நான் உங்ககிட்ட இது பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு நிறைய நுணுக்கங்களான விஷயங்கள் இந்த பட்டுப்புழு வளர்ப்பில் இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ புழு புழுக்கள் வந்து இப்போ மூணாவது மோல்டிங்க்கு ரெடி ஆகிருக்கு நண்பர்களே. தேர்ட் மோல்டிங்க்கு இந்த பட்டுப்புழு வந்து ரெடி ஆகிடுச்சு. மிச்சம் இருக்க பட்டுப்புழுக்கள் இறந்துருச்சு. அந்த இதெல்லாம் நம்ம டிஸ்போஸ் பண்ணி மாற்றி வச்சுருக்கோம். சரிங்களா? மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பட்டுப்புழு வளர்ப்பில் திறமையுடனும் தெளிவோடு பட்டுப்புழு வளர்ப்பில் சிறந்து செயல்படுவதற்கு அனைத்து பட்டு விவசாயிகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.